வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ பிசினஸ்ல நம்ம செலவு காட்டி நெட் ப்ராஃபிட்டுக்கு டாக்ஸ் கட்டுறோம் இல்லைங்க சார். அது மாதிரி ஐ ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்கம் அல்லது ரெண்டல் இன்கம் இன்கம்க்கு செலவு காட்டி ஐடி ஃபைல் பண்ணலாமாங்க சார்?
கண்டிப்பா இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டு கண்டிப்பா பண்ணலாம்.
ம்.
எப்படி ஒரு பிசினஸ்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆகும்போது அந்த இன்கம் ஜென்ரேட் ஆகுறதுக்கு அகைன்ஸ்டா ஒரு செலவும் நடக்கும்.
ம்.
அந்த செலவு காமிச்சாதான் நெட் ப்ராஃபிட் கால்குலேட் பண்ண முடியும். இப்ப கிராஸ் இன்கத்துக்கு, அதாவது அதாவது டர்ன் ஓவருக்கே நீங்க டாக்ஸ் கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா ஹெவி அமௌண்ட் டாக்ஸ் வந்து பேர்டன் ஆயிடும்.
ம்.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கு என்னெல்லாம் எக்ஸ்பென்சஸ் வந்து பிசினஸ்ல பண்ணுவோமோ அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி அந்த இன்கத்துல இருந்து அந்த டர்ன் ஓவர்ல இருந்து இந்த எக்ஸ்பென்சஸை மைனஸ் பண்ணுவோம்.
ம்.
அதே மாதிரிதான் இந்த ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்கத்துக்கும் எக்ஸ்பென்சஸ் கிளைம் பண்ண முடியுமானா கண்டிப்பா கிளைம் பண்ண முடியும். அது என்ன லிஸ்ட்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த வீடியோல இருக்கிற விளக்கம் உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் நம்ம சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோல ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் நான் ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒரு மூணு லிஸ்ட் இருக்கு, அதை நான் சொல்லிடுறேன்.
ம்.
அதாவது ஹவுஸ் ரெண்டல் இன்கம், அதாவது house property income from house property அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கு. அந்த சாப்டர் கீழே தான் இதை கிளாசிஃபை பண்ண முடியும். அதாவது இந்த எக்ஸ்பென்சஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, முனிசிபல் டாக்ஸ் பேமெண்ட் பண்ணுவோம். இப்ப நம்ம முனிசிபல் டாக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முனிசிபாலிட்டி, அதாவது நம்ம பஞ்சாயத்து அல்லது பேரூராட்சி அல்லது மாநகராட்சி, இந்த மாதிரி ஒரு ஆபீஸ் இருக்கும் அந்தந்த ஏரியால. அங்க போய் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி என்னெல்லாம் வச்சிருக்கோமோ அதுக்கு வேண்டி நம்ம ஒரு டாக்ஸ் கட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கு பேரு ப்ராப்பர்ட்டி டாக்ஸ். நம்ம லேண்டுக்கு, நம்ம வீட்டுக்கு, அப்புறம் வாட்டர் டாக்ஸ், அதாவது தண்ணி வரி கட்டுவோம். இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட எல்லா எக்ஸ்பென்சஸையும் நீங்க கட்டிட்டீங்க, அந்த வருஷம் கட்டிட்டீங்க, அந்த இன்கம் ஜென்ரேட் ஆகுற வருஷத்துல கட்டிட்டீங்கன்னா அதை கிளைம் பண்ணிக்கலாம். ரெண்டாவது எக்ஸ்பென்சஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம லோன் வாங்கியிருப்போம், ஹவுசிங் லோன் வாங்கியிருப்போம், அல்லது ஒரு பில்டிங்க்கு ஒரு ரெனோவேஷனுக்கு வேண்டி ஒரு லோன் வாங்கியிருப்போம். அப்போ இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி டெவலப் பண்றதுக்கு வேண்டி லோன் வாங்கியிருப்போம். அப்ப இந்த மாதிரி லோன் வாங்கும்போது அதுல ஒரு போர்ஷன் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்டும் எக்ஸ்பென்சஸா கிளைம் பண்ணலாம். அதே மாதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா, இனி ஒரு ஒரு அட்வான்டேஜஸான ஒரு ப்ராசஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்ட்டி பர்சன்டேஜ் இன்கத்துல தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம எக்ஸ்பெண்டிச்சரா கிளைம் பண்ண முடியும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இன்கம் வந்து ஒரு லட்சம் ரூபாய் நமக்கு வருமானம் வந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எக்ஸ்பென்சஸ் வந்துட்டு அந்த வருஷத்துல ஒரு ஹெவியா பண்ணிருப்போம். என்னெல்லாம் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணிருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த பில்டிங்கை ரிப்பேர் பண்ணிருப்போம், மெயின்டைன் பண்ணிருப்போம். அப்ப அது அத்தனை எக்ஸ்பெண்டி எக்ஸ்பெண்டிச்சரும் நம்ம எடுத்து நம்ம எக்ஸ்பெண்டிச்சரா காமிச்சு நம்ம மைனஸ் பண்ணி காமிக்க முடியாது, காமிக்க கூடாது. ஏன்னா ஆஸ் பர் இன்கம் டேக்ஸ் படி தேர்ட்டி பர்சன்டேஜ் அந்த இன்கத்துக்கு எவ்வளவு தேர்ட்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ், எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் ரூபாய்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி தௌசண்ட் வந்து அதை லெஸ் பண்ணி அந்த ஒரு லட்சத்துல இருந்து லெஸ் பண்ணி நீங்க இந்த எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாம் கழிச்சு அந்த ப்ராசஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். அதாவது அப்ப அந்த ஹெவியா வர்ற அந்த ரெண்டல் இன்கத்தோட போர்ஷன்ல இருந்து இந்த எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாம் கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து நெட் ப்ராஃபிட் மாதிரியே நெட் இன்கம் வந்து, அதாவது ஹவுஸ் ப்ராப்பர்ட்டியோட கிராஸ் இன்கத்துல இருந்து இந்த எக்ஸ்பெண்டிச்சர் கம்மியானா அது பேர் நெட் இன்கம் அப்படிம்பாங்க. இந்த நெட் இன்கத்துக்கு மட்டும் நீங்க டாக்ஸ் கால்குலேட் பண்ற மாதிரி வரும். இப்போ ரெண்டல் இன்கத்தை பொறுத்த அளவுக்கு எதெல்லாம் ரெண்டல் இன்கமா கிளாசிஃபை ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி ஜென்ரேட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேஷா கொடுப்பாங்க, அல்லது வந்து ஜிபே அல்லது செக்கா கொடுப்பாங்க, இந்த மாதிரி இருக்கும். அப்ப இந்த மாதிரி இன்கம் வந்து நம்ம பொதுவா வந்துட்டு ரெண்டல் இன்கத்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டல் அக்ரிமெண்ட் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்ப அக்ரிமெண்ட் வந்து முக்கியமா, அக்ரிமெண்ட் இருந்தாதான் இந்த ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்கத்தை வந்து நம்ம டாக்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. சப்போஸ் நம்ம அக்ரிமெண்ட் போடலைன்னாலும் கேஷா வாங்கிட்டாங்க அல்லது பேங்க் மூலமா வாங்கிட்டாங்க அப்படின்னாலும் அந்த இன்கத்தையும் வந்துட்டு ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்கமா கன்சிடர் பண்ணி அந்த பில்டிங் மூலமா வாடகை வந்ததுன்னா அது இதுக்கு கீழே காமிச்சு நம்ம இன்கம் டாக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ண முடியும். அதனால ரெண்டல் இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கு வாடகை பத்திரம் கண்டிப்பா அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவசியம் இல்ல. சேஃபர் சைடு நீங்க போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஆனா வெரிஃபிகேஷன், அதாவது நம்ம இப்போ ரெண்டல் இன்கம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டியோட இன்கத்தை கிளாசிஃபை பண்ணி அதை நம்ம பண்ண போறோம் அப்படின்னா வாடகை பத்திரமும் செக் பண்ணுவாங்க, ரெண்டலோட ரெசிப்ட் செக் பண்ணுவாங்க, இல்லாட்டி கேஷ் வாங்குனீங்கன்னா கேஷோட ரெசிப்ட் செக் பண்ணுவாங்க, பேங்க்ல இன்கம் வரவு வந்திருக்கு ஜிபே மூலமா வந்திருக்கு அப்படின்னா அந்த இன்கத்தையும் செக் பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரி செக் பண்ணும்போது அந்த அதனால ரெண்டல் அக்ரிமெண்ட்டையும் செக் பண்ண வேண்டிய ஒரு நெசசிட்டி இருக்கு, அது பார்த்துக்கலாம்.
இப்போ next question sir, house property income பத்தி பா இப்போ நம்ம ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்கம் பத்தி பார்த்தோம் இல்லைங்க சார்.
Okay,
இப்போ ஷாப் அல்லது கமர்ஷியல் பில்டிங்க்கு எப்படி ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்றதுங்க சார்?
எப்படி நம்ம இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டில கிளாசிஃபை பண்ணணுமோ ஒரு வீட்டு வாடகையை, அதே மாதிரிதான் கமர்ஷியல் ஸ்பேஸ். இப்ப நிறைய கமர்ஷியல் ஷாப்ஸ் எல்லாம் இருக்கு. இப்ப கமர்ஷியல் ஷாப்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய சலூன் கடை இருக்குது, மளிகை கடை இருக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் இருக்குது, நிறைய வருது. அப்ப இந்த இன்கத்தை எதுல கிளாசிஃபை பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி. எப்படி இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டில என்னெல்லாம் செலவெல்லாம் எடுத்து பண்ற பண்றோமோ அது அத்தனையுமே இதுலயும் கொண்டு வந்து அதுக்கான எக்ஸ்பெண்டிச்சரையும் நம்ம காமிச்சு நெட் இன்கமா கிளாசிஃபை பண்ணி இன்கம் டேக்ஸை ஃபைல் பண்ணலாம். எதெல்லாம் எக்ஸ்பெண்டிச்சரா வரும் அப்படின்னு சொல்லி ஒரு தாட்டி நம்ம ரிவ்யூ பண்ணிடலாம். Thirty percentage of repairs and maintenance எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஹவுசிங் லோன் வாங்கியிருந்தீங்க, அதாவது பில்டிங்க்கு லோன் வாங்கி நீங்க கட்டியிருந்தீங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் போர்ஷனை எடுத்துக்கலாம். முனிசிபல் டாக்ஸ் பேமெண்ட் பண்ணீங்கன்னா எப்படி நம்ம இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டியை நம்ம இதுக்கு முன்னாடி பேசினோமோ அது அத்தனையுமே வந்து எக்ஸ்பெண்டிச்சரா காமிச்சிட்டு இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற ஒரு ஹெட்டு கீழே இன்கம் டேக்ஸ் இதை ஃபைல் பண்ணலாம்.
ஓகேங்க சார்.
ஓகே.
இப்போ சப் ரெண்டல் இன்கம் உள்வாடகைக்கு வர உள்வாடகைக்கு வரதுல வருமானம் வருது இல்லைங்க சார். இப்போ அதை வந்து ஐடில எப்படி கட்டுறதுங்க சார்?
அதாவது உள்வாடகை அப்படிங்கும் போது இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம இப்ப வாடகை பத்திரத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. வாடகை பத்திரத்துல மெயினா என்ன இருக்கும்? டெனண்டோட நேம் அட்ரஸ் இருக்கும். அதே மாதிரி பில்டிங் ஓனரோட நேம் அட்ரஸ் இருக்கும். அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, உள் வாடகைக்கு விடக்கூடாது. உள் வாடகைக்கு விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து சட்ட விரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுல கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்க. அதனால விடக்கூடாது. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள் வாடகைக்கு விடக்கூடாது. ஆனா ஒரு சிலரோட பிசினஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, உள் வாடகைக்கு விடுறதாவே விடுறதுதான் அவங்களோட பிசினஸாவே இருக்கும். எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்ப வந்து ஒருத்தர் ஒரு பெரிய ஸ்பேஸை வந்து வாடகைக்கு எடுக்கிறாரு. ஒரு காலி இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த காலி இடத்த சுத்தியும் அவர் என்ன பண்றாரு, கேபின் கேபினா ஆபீஸ் ரூம் மாதிரியே எல்லா இடத்தையும் அவர் கேபின் கேபினா பண்ணிட்டு, ஆஹ் அதுல ஆபீஸ் ரூம் மாதிரின்னா மீட்டிங் ரூம் மாதிரி கூட ரெடி பண்ணி கொடுப்பாரு. அப்ப அந்த அந்த ரூம்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, table, chairs, light, fan, A C, WiFi facility, இது எல்லாமே அவர் சகல ஃபெசிலிட்டி பண்ணி ஒரு அந்த ரூமை இவர் வாடகைக்கு எடுத்த ரூமை இதுக்கு அவர் அலாட் பண்ணி அதே ஒரு பிசினஸா பண்ணுவார். அப்படின்னா இது உள்வாடகையா இல்லையா? இது உள்வாடகை தான். ஆனா அதோட அக்ரிமெண்ட்ல என்ன போட்டிருப்பாங்கன்னா, இது நாங்க இதுக்காக நாங்க இந்த பர்பஸ்க்காக நாங்க எடுத்துக்கிறோம், இந்த பிசினஸ் தான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்னா அது அக்செப்டபிள் அக்செப்டபிள் தான். ஆனா இதே வந்து சப்லீஸ் ரெண்ட் வர்றங்காட்டி இவர் அந்த பில்டிங்கே வாங்கி அந்த பில்டிங்கோட எக்ஸ்பெண்டிச்சரை, அதாவது வாடகை கொடுக்குறாரு. வாடகை கொடுத்ததுக்கு அகைன்ஸ்டா இவர் வந்து இன்னொரு இன்கம் ஏர்ன் பண்றாரு அப்படின்னா இவரோட நேச்சர் என்னன்னு பார்க்கணும், இவரோட கிளாசிபிகேஷன் எதுல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இப்ப வந்து பொதுவா நம்ம எதுல கிளாசிஃபை பண்ணுவோம் அப்படின்னா இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டில கிளாசிஃபை பண்ணுவோம். ஆனா மெயின் இன்டென்ஷன் என்ன ஆகும்னா இவரோட நேச்சர் என்ன ஆகும் அப்படின்னா, இவருக்கு சொந்த பில்டிங் கிடையாது, ஆனா வாடகைக்கு எடுத்து ஒரு பில்டிங் பண்றாரு, உள் வாடகை எடுத்து பண்றாரு. அப்ப இந்த உள் உள்வாடகை எடுத்து பண்ணி இந்த ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்றாரு, கஸ்டமரை கவர் பண்ற மாதிரி எல்லா ஆக்டிவிட்டிஸும் பண்றாரு. அப்போ இதை எப்படி இவர் வாடகை விடுவாருன்னா, ஹவர்ஸ் பேசிஸ்ல விடுவாரு, டே பேசிஸ்ல விடுவாரு, வீக் பேசிஸ்ல விடுவாரு, மந்த்லி பேசிஸ்ல விடுவாரு, வருஷ கணக்காகவும் விடுவாரு. அப்போ இந்த மாதிரி அவருக்கு அந்த இவரு கொடுக்க வேண்டிய வாடகையில டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அவரு சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா இதை வந்து டக்குன்னு இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டில கிளாசிஃபை பண்ணாம இன்கம் ஃப்ரம் பிசினஸ், ஏன்னா இவருடைய நேச்சர் வந்து இவரோட கிளாசிபிகேஷன் வந்துட்டு டிஃபரெண்டா இருக்கு. அதனால பில்டிங்ல வர்ற எக்ஸ்பெண்டிச்சர் பில்டிங்க்கு ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்காட்டி இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி கிளாசிஃபை பண்ண தேவையில்லை. அதனால இன்கம் ஃப்ரம் பிசினஸ்ல கிளாசிஃபை பண்ணலாம். இப்ப இன்கம் ஃப்ரம் பிசினஸ்ல கிளாசிஃபை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டில தேர்ட்டி பர்சன்டேஜ் எக்ஸ்பெண்டிச்சரை நம்ம காமிக்கிறோம். ஆனா இந்த மாதிரி எக்ஸ்பெண்டிச்சர் நீங்க இது கிளாசிஃபை பண்ணும்போது எக்ஸ்பெண்டிச்சர் வந்துட்டு இனி என்னெல்லாம் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுவாரு, ஒரு வா வாடகைக்கு விடணும், இன்னொருத்தருக்கு வந்து ப்ரொவிஷனை செட்டப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அது சில நெ- நிறைய எம்ப்ளாயிஸ் எடுத்திருப்பாரு. அதை மெயின்டைன் பண்றதுக்கு வேண்டிய எல்லா சிரமங்களையும் அவர் எடுத்திருப்பாரு, செலவு பண்ணியிருப்பாரு. அது எல்லாமே இதுல கொண்டு வந்துக்கலாம். அதனால இதுல தேர்ட்டி பர்சன்டேஜ் ஸ்லாப் ரேட்டு வராது. அதனால ஃபுல்லாவே அந்த எக்ஸ்பெண்டிச்சர் என்னெல்லாம் இருக்கோ அதையே பிசினஸ் நேச்சர், பிசினஸ் ஓரியன்டா இருக்குங்காட்டி அதை அவர் கிளாசிஃபை பண்ணலாம். இதுல பிசினஸ் இன்கமா காமிச்சு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலாம்.
ஓகேங்க சார். இப்போ காலி இடத்துல, வேக்கன்ட் லேண்ட்ல ரெண்டல் இன்கம் எப்படிங்க சார் ஐடில கட்டுறது?
ஆஹ் அதாவது காலி இடம், அதாவது வேக்கண்ட் லேண்ட் அப்படிங்கும்போது வேக்கண்ட் லேண்டை பொறுத்த அளவுக்கு ரெண்டு வகையா பிரிக்கலாம். இப்போ ஒரு வேக்கண்ட் லேண்ட் நம்ம வாடகைக்கு போறோம் அப்படின்னா அது என்ன பர்பஸ் அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த வேக்கண்ட் லேண்டை வாடகைக்கு எடுத்து விவசாயம் பண்ணுவாங்க. வாடகைக்கு எடுத்து விவசாயம் பண்ணுவாங்க. அல்லது ஒரு குடோன் மாதிரி செட்டப் பண்ணி டென்ட் எல்லாம் போட்டு அந்த அவங்க விளைவிச்ச பொருள் எல்லாம் வந்து அதுல சேமிப்பாங்க. ஒரு கிடங்கு மாதிரி சேமிப்பாங்க, குடோன் மாதிரி சேமிப்பாங்க. அப்படின்னா அதுல ஒரு அவரு ரெண்டல் கொடுக்கணும்ல, அந்த இன்கம் வந்துட்டு அக்ரி இன்கமா கன்சிடர் ஆகும். இதை வந்து இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி சொல்லி கிளாசிஃபை பண்ண முடியாது. இதுவே சப்போஸ் வந்துட்டு ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ்க்காக ஒரு வேக்கண்ட் லேண்டை ஒதுக்குறாரு. அந்த வாங்குற ஆள், அதாவது ரெண்ட்டுக்கு போற ஆள் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மிஷினரி அங்க செட்டப் பண்ணணும். அதே மாதிரி அங்க ஒரு டென்ட் போடணும், அஹ் ஒரு கூடாரம் அமைக்கணும், அல்லது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அந்த மிஷினரி எல்லாம் உள்ள வச்சு அவர் வியாபாரத்தை அவர் நடத்தணும், மேனுஃபேக்சர் பண்ணி வியாபாரம் நடத்தணும் அப்படின்னா இதை வந்து அக்ரி இன்கமா கன்சிடர் பண்ண முடியாது. இதை வந்து இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி, அதாவது இதுல வர்ற இன்கம், அதாவது இந்த ஃபேக்டரி ஆரம்பிக்கிறாரு அல்ல தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா இந்த வேக்கண்ட் லேண்ட் அவர் டெவலப் பண்ணி அது ஒரு எக்ஸ்பெண்டிச்சரா கொடுக்குறாருல இந்த பில்டிங் எடுத்தவர், அதாவது டெனன்ட். அப்போ இந்த பில்டிங் ஓனர் என்ன பண்ணுவாரு, அதாவது இந்த வேக்கண்ட் லேண்ட் ஓனர் என்ன என்ன எதிர் எதுக்கு கீழே கிளாசிஃபை பண்ணுவாங்க அப்படின்னா இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி. இதை வந்து வேற இதுல, அதாவது அக்ரி இன்கமாவோ இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸாவோ கிளாசிஃபை பண்ண முடியாது.
ஓகேங்க சார். இத்தனை நேரம் நம்ம வந்து rental income, commercial shop rental income, sub rental income, vacancy vacant land in rental income பத்தி விரிவா பார்த்தோங்க சார். ரொம்ப நன்றிங்க sir. Thank you sir.
Thank you Thank you.